Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்றார். கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். மோசே தீவிரமாக தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டு, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும் என்று ஜெபித்தான். கர்த்தர் மோசேயுடனே கூட இருந்தார், பேசினார். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த வார்த்தைகளை நீ எழுது, இந்த வார்த்தைகளின்படியே உன்னோடும் இஸ்ரவேலோடும் உடன்படிக்கை பண்ணினேன் என்றார். மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே கர்த்தர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். ஆம், இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, விடியற் காலத்திலே ஆயத்தமாகி காலமே கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நின்று அவரோடு பேசிய மோசேயின் முகம் பிரகாசம் அடைந்திருந்ததை அவனோடு கூடவும் அவனுக்கு எதிராகவும் நின்ற எல்லா ஜனங்களும் பார்த்தார்கள். அவனோடு கூட பேச பயந்தார்கள். கர்த்தர் நம்மோடு செய்த உடன்படிக்கையின்படி நாமும் விடியற்காலமே எழுந்து ஆயத்தமாகி கர்த்தரிடத்தில் ஜெபித்த பிறகு, விண்ணப்பித்த பிறகு, அவர் சமூகத்தில் நின்ற பிறகு நம்முடைய முகமும் பிரகாசமாக இருக்கும். அன்று நம்மை பார்க்கிற சத்துருக்களும் நம்முடைய முகம் பிரகாசமாக இருப்பதை பார்ப்பார்கள். நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களும் நம்முடைய முகம் பிரகாசமாய் இருப்பதை காண்பார்கள். எனவே நம்முடைய முகமும் எல்லா ஜனங்களுக்கு முன்பாகவும் நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாகவும் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்றால் அனுதினமும் நாம் விடியற்காலம் எழும்பி ஆயத்தமாகி கர்த்தருடைய சமூகத்தில் அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி அவரை பணிந்து கொண்டு தொழுது கொண்டோமானால் அவருடைய மகிமை நம்மேல் இறங்கும் போது நம்முடைய முகமும் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசமாக இருக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, மோசே உம்முடைய பிரசன்னத்தில் இருந்தபோது அவனுடைய முகம் பிரகாசித்ததைப் போல நாங்களும் அனுதினமும் உம்மை நாடி தேடி ஓடி வந்து உம்முடைய பிரசன்னத்தில் நிற்கும் போது, உம்முடைய மகிமையில் நாங்கள் நிரம்பும் போது, உம்முடைய ஆவியில் நாங்கள் ஐக்கியமாய் இருக்கும்போது, எங்களுடைய முகம் பார்க்கிற எல்லா ஜனங்களுக்கு முன்பாகவும் எங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாகவும் பிரகாசமாய் இருக்கவும், அதன் மூலமாக எல்லோரும் கர்த்தர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ளத்தக்கதாக தேவன் எங்களை பக்குவப்படுத்தி நடத்தும்படியாக உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவர் மேலும் உம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி அவர்களை மகிமையினால் நிரப்பி அவர்களுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும்படியாய் நாங்கள் அவர்களுக்காக ஜெபித்து அவர்களை வாழ்த்துகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.